மாதவரம் மண்டலம் முப்பத்தி ஒன்றாவது வார்டு புழல் கதிர்வேடு பகுதியில் கவுன்சிலர் சங்கீதா பாபு தலைமையில் வார்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மழைக்காலங்களில் ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிந்து அதனை தடுக்கும் விதமாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் வார்டு சிறப்பு கூட்டம் முப்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் கதிர்வேடு எம்பி மகாலில் நடைபெற்றது. மின்சாரத்துறை, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, காவல்துறை, வருவாய்த்துறை என பல்வேறு துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் முப்பத்தி ஒன்றாவது வார்டு பகுதிக்கு உட்பட்ட பத்மாவதி நகர், வீரராகவ நகர், எம்ஜிஆர் நகர், மூர்த்தி நகர், ஸ்ரீனிவாசா நகர், கேவிஆர் நகர், பாலாஜி நகர் உள்ளிட்ட பகுதி மக்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதி குறைகளை அவர்களிடம் தெரிவித்தனர். இதனை குறிப்பெடுத்துக் கொண்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இந்நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி செயற்பொறியாளர் குமாரசாமி, உதவி செயற்பொறியாளர் குமார், உதவி பொறியாளர் லோகேஷ், புழல் மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் பாலச்சந்தர், செம்பியம் மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் சாய் பிரசாத், பேரிடர் மற்றும் மேலாண்மை துறை வருவாய் ஆய்வாளர் அண்ணாமலை, கிராம நிர்வாக அலுவலர் மோகனரங்கன், நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறை பகுதி பொறியாளர் விஸ்வநாதன், உதவி பொறியாளர் தனுஷ் லோகேஷ், காவல் உதவி ஆய்வாளர் தினகரன் மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் சமூக சேவகர் பாபு உள்ளிட்ட பல்வேறு அரசு அதிகாரிகள், குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.